இஷ்ட இல்லா சங்க ஆனா அவங்க

அவன் எங்கே தான கொடுக்கிற ஆள் யா முனிவழகிங்க ஆறாத்த ஆட்சிணி சீனா கூட வந்தா ஓடாமடா அந்த கடிகாமூலா ಅಂತனா எத்தறுகே இந்த தானு மெய்மை ஐதி அது சேட்டை என்னதா சத்தமா மகா ஒரு ஐபி எல்ல గవర్னட் கேட்க அந்த கேள்வி என்னதா இந்த பிரஜ ஜனகர 얘네 பேங்கோ அನ್ನೆಲ್ಲ पढಬೇಕು ಅಂತால அப்ப கேள்வி கேட்க வந்த ருதிவதனம் ராஜேஷ் நம்ம ಪರಿಸ್ಥಿತಿ இங்கಿದೆ அங்கே நான் என்னால தானா கொட்றேன் ಅಂತானோ ஏன் என்ன ನನ್ನ ಮನೆ ಕೆನಾ ಅದೆ ಸರ್ಪೀ ತೋ ಆ ನೋಡ್ತಾನೋ ಆ ಎಳ್ಸೋರಿಯಾ ಆ ವ್ಯಾಪದಿ ನೀವೆದರೆ ಕಾಫಿ ಬರೆವತಾನೋ ಬರೆಕೊಂಡ ಆ ರಾಜೇನ ರಾಜೇ ಆಲಿ ಸರ್ಪಿನ ಹಾಗೆ ಅದರ ಮುಟ್ಟಿ ಬಿಡಬಾತು ಅದರ ಮುಬೈಲ್ ಬಿಡಬಾತು ಮಾತಾ ಅಂತ ರಾಜಾ ಏನು ಸರಿಯಿದೆ ನಿನ್ನ ಡೈಕ್ ಮತ್ತೊಂದು ಕಥೆ ಹೋಗಿ ನಿಂಗೊম্বা ಆ ರೀತಿ ಮಂತ್ರಂತರ ಮಂತ್ರಿ ಅಂತಾನ ಆ ರಾಜಾ ಅದು ಹೇಳಲಿಲ್ಲ ಅದು ವ್ಯಕ್ತಿ ಹೋಗ್ಯಾಕನ ರಾಜೇ ನಾನು ಏ ತರಹನೇ ಯಾ ಅಲೆ ಹಾ ಅದೇ ಕೋಸುರ ಹುಟ್ಟಿಸ್ ಬಿಡಬಾಟ್ರು ರಾಜ್ಯಾಂತನಿ ರಿಪೇರಿಯೋ ನಿಮ್ಮ शरीರಿಯ ಸುಳಿದೇ ಹೇಳಿ ಆಯ್ತು ನಾಲೇ ಬದಲಂತೆ ಅಲೆ ಹೋಗತಾರೆ ಎನ್ರೀ ಅದೇ ಬ್ರಾ ತೋತನ ಆ ಬ್ರಾ ತೋ ಕೈ ಬೇಕಂದ್ರ

இங்கைக்கு நான் தரவே காரணா இவர் மத்தியிலே ஒட்டிச்சுண்ணிலா அவர் என்ன சொல்லினா அதே நானே ஓதுறானார் என்ன நிதி நான் தூரவண்ணே ಏನாயிதே யார் தன்னே கேட இல்ல ராஜன் என்ன தන්නේ இல்லா ஆ சத்து ரோனா வங்கி வேகு வேகு தாசினா வங்கி ஆ ரோடாக சத்த அதே ரோடாக ந कोमे நா है